ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாதத்தினுடைய முப்பதாம் தேதிக்குள்ள ஒரு சில கிரக மாற்றங்கள் நிகழும் பொழுது அந்த மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட தாக்கத்தை வந்து ஏற்படுத்த இருக்குங்க. அந்த மாற்றங்களானது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவில் மிகப்பெரிய மாற்றங்களாக இருக்க போகுதா, இல்லை ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்க போகுதா அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு கிரகம் பயிற்சி ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரகத்தினுடைய தாக்கமானது அந்த ராசிக்கு இருக்கும். அந்த ராசிக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லா ராசிக்குமே இருக்கும். ஆனால் குறிப்பிட்டு ஒரு சில ராசிக்கு மட்டும்தான் நல்ல விஷயங்களை வந்து செய்யும். அதே ஒரு சில ராசிக்கு பார்த்தீங்கன்னா தீமையான விஷயங்களை எல்லாம் செய்யும். இது எல்லா கிரகமுமே நல்லது செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே போல் எல்லா கிரகங்களும் கெட்டது செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டங்கள் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. ஸோ எந்த கிரகம் எந்த கிரகத்தோடு இணையணும், அது இணையறதுனால அவங்களுக்கு என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது, என்ன நன்மைகள் நடக்கும், தீமைகள் நடக்கும் அப்படின்றதெல்லாம் அவங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது தான் தெளிவாகவே தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை நீங்களும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலில் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்குமே அவங்களுடைய ஜனனகால ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா எல்லாருக்கும் வந்து மாற்றங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அவங்க நினைத்தபடியான மாற்றங்கள் கிடைக்குமா அப்படின்றத அவங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் வந்து தீர்மானிக்கும். அதில் இருக்கக்கூடிய கட்டம், நேரம் இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஸோ ஆன்மீக ரீதியாக ஒருவருடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது ஜோதிடம் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஜோதிடத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்தா இருக்கோம். அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ரிஷபராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ராசிநாதன் நாலு மற்றும் மூன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கிறாரு. ஸோ நாலு மற்றும் மூணு இந்த இடங்களில் ரிஷபராசிக்காரங்க இருக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு அமைப்பை தான் கொடுப்பாங்க. அதாவது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு யோகமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா உங்களுக்கு பெரிய கஷ்டங்கள் அப்படின்னு எதுவுமே இருக்காது. அப்படியே உங்களுக்கு ஒரு வேளை கஷ்டம் வந்தால் கூட அது வந்த சுவடு தெரியாமல் காணாமல் போயிடுங்க. பதினோராவது இடத்துல சனி பகவானும், இரண்டாவது இடத்துல குரு பகவானும், மூணு மற்றும் நாலாவது இடத்துல ராசிநாதனும் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் இப்போ இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாளாக செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய காரியத்தை கூட கண்டிப்பாக இந்த செப்டம்பர் முப்பதுக்குள்ளே வந்து செஞ்சு முடிச்சிடுவீங்க. அதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான மு முன்னேற்பாடுகளோ அல்லது அறிகுறிகளோ நீங்கள் இப்போவிலிருந்தே பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. செப்டம்பர் பதினஞ்சுக்கு அப்புறமாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய அறிகுறிகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அதுலேயும் இன்னும் செப்டம்பர் முடியறதுக்குள்ளே பாருங்களேன், கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களுடைய பல நாள் கனவுகள் நடக்கும். ரொம்ப நாளாக ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பீங்க. அது ஆனால் தள்ளி போய்கிட்டே இருக்கும். மாசக்கணக்கில் இல்லைங்க, வருஷக்கணக்கில் கூட தள்ளி போன விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை கூட இப்போ உங்களால் செய்ய முடியும். இப்படி பல நாள் கனவுகளானது நினைவாகிறத நினைக்கும் பொழுது சந்தோஷம் அப்படிங்கிறது ஆர்ப்பரிக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய கிரகம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அஞ்சாவது இடத்துல அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஐந்தாவது இடத்துல வந்து உச்சமாக இருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆறாவது இடத்துல செவ்வாய் வேற வரப்போகிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகளானது உங்களுக்கு எப்போவாது தான் வந்து நிகழும். அது இப்போ வந்து அமைஞ்சிருக்கு. இதனால உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கு, நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அதாவது நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத விஷயங்கள் கூட வந்து இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. கண்டிப்பாக அது எல்லாமே செப்டம்பர் பதினஞ்சுக்கு அப்புறமாவே நடக்க ஆரம்பிச்சிருக்கும். எவ்வளோ நாளாக நீங்கள் தள்ளி போய்கிட்டு இருக்கக்கூடிய காரியத்தை கூட இப்போ அசால்ட்டாக வந்து செஞ்சு முடிப்பீங்க. புதனுடைய தொழில்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா கல்வி தான் முதல் விஷயம். ஏன்னா புதன் வந்து புத்திகாரகன், கல்விக்கு உரியவர். அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்களையும் நிறைய விஷயங்களையும் வந்து செய்ய வைப்பார். கூடவே பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட்டு, கணக்கு வழக்குகள் பார்க்கறது, கணினி சார்ந்த தொழில் அமைப்புகள் செய்யறது, வெளிநாடு வெளிமாநிலம் இது போன்ற தூர வேலைகளுக்கு வந்து போக வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே சூப்பரான ஒரு வேலை கிடைக்கும். நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்காத நிறைய விஷயங்கள் நடக்கும். நல்ல ஒரு படிப்பு ரீதியான முன்னேற்றங்கள் ரிஷபராசினியர்களுக்கு வந்து அதிகமாகவே வந்து கிடைக்க போகுது. அது மட்டும் கிடையாதுங்க, ரொம்ப நாளாக வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுடைய கனவுகள் பார்த்தீங்கன்னா இப்போ பூர்த்தியாக போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வீடு கட்டுறது அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அந்த ஒரு கனவு வந்து நினைவாகிறது அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அதனால தான் பெரியவர்கள் வந்து கல்யாணத்தை பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வீடு கட்டுறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம்லாம் கிடையாது. அது எல்லாராலையும் செய்யவும் முடியாது. ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு அவனுடைய சொந்த உழைப்பால் வீடு கட்டுறது அப்படிங்கிறது அவனுடைய வாழ்நாளில் அவன் செய்யக்கூடிய மிகப்பெரிய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சாதனையை ரிஷபராசி நேயர்களே நீங்கள் இப்போ வந்து செய்ய போகிறீங்க. வாடகை வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே இப்போ சொந்த வீட்டுக்கு நீங்கள் இடமாற்றமாக போகிறீங்க. வீடு கட்டுறதுக்கான யோகம் உங்களுக்கு வந்துருச்சு.
ஸோ கடனை உடனே வாங்கியாவது எப்படியாவது நீங்கள் வீடு கட்டிடுவீங்க, கடனுக்காவது வீடு வாங்கிடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த முயற்சிக்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இவ்வளோ நாளாக அந்த மாதிரியான எண்ணங்கள் கூட உங்களுக்கு உருவாகாமல் இருக்கும். இப்போது அதெல்லாம் செஞ்சிடலாம், நம்மளால் வந்து எல்லாத்தையும் முடியும் அப்படின்ற அளவுக்கு தன்னம்பிக்கை பிறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கடனை பார்த்து நீங்கள் பயப்பட மாட்டீங்க, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த டைமில் உங்களுக்கு சொந்தமாக வீடு அமைய போகுது. ஸோ சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கக்கூடியவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா செவ்வாய் வந்து ஆறாவது இடத்துக்கு வந்து போயிடுவார். அதனால் செப்டம்பர் பதினஞ்சுக்கு அப்புறமாவே உங்களுடைய ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு வலிமையாக இருக்கும். எவ்வளவுதான் பிரச்சனைகள் முன்னாடி பார்த்துட்டு இருந்தாலுமே கூட அது எல்லாமே வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கும். மருத்துவ செலவுகள் எல்லாமே வந்து நிற்க ஆரம்பிச்சிடும். என்னதான் உங்களுக்கு இது வரைக்கும் செலவுகள் செய்திருந்தாலும் இப்போ அப்படியே ஸ்டாப் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது. பணவரவுகளை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. பணத்துக்கெல்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பணவரவுக்கு என்னதான் உங்களுக்கு தடை அப்படின்றது இருந்தாலுமே கூட அது எல்லாமே இப்போ வந்து நீங்க போகுது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பணம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். பணம் வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுடைய கனவுகள் பார்த்தீங்கன்னா பூர்த்தியாக ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு பணவரவானது அதிகரிக்கும். இதுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி. ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் நேருக்கு நேராக பார்த்துக்கிறதுனால தொழில் சூப்பராக இருக்கும். பணத்துக்கெல்லாம் எந்த ஒரு குறைவும் இருக்காது. அதே போல் சூரியன் சனியினுடைய பார்வையும் உங்களுக்கு இருக்குது. இந்த டைமில் ரிஷபராசி நேயர்களே, அப்பா, மகன், மகள் இந்த உறவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக வந்து சிறப்பாக வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு அப்பாவால் மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களோட கொஞ்சம் முரண்பாடுகள் ஏற்படும். அவங்க கூட வந்து நீங்கள் சண்டை போடுறது, அவங்களோட மனஸ்தாபங்கள் உருவாகிறது, இதெல்லாம் வந்து இருக்கும். அதனால் எதுவுமே வந்து பெருசாக்கிக்காதீங்க. குடும்பத்தாரோட எப்போதும் வந்து சண்டை மட்டும் போடாதீங்க. சண்டை போடாமல் நிதானமாக உங்களுடைய விஷயங்கள் நீங்கள் வெளிப்படுத்திட்டு வரும் பொழுது கண்டிப்பாக அது நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு வந்து கொடுக்கும். இந்த டைமில் ரிஷபராசினியர்களாகிய நீங்கள் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களெல்லாம் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் நடக்க இருக்குது. இருந்தாலுமே கூட தொடர்ந்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் இறை வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. கட்டாயமாக இந்த டைமில் ஒரே ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வத்தை போய் தரிசனம் செய்துட்டு வாங்க. குலதெய்வத்துக்கு போக முடியல அப்படின்னு கவலைப்படக்கூடியவங்கெல்லாம் அந்த கவலையை விட்டுடுங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கும் பொழுது மனசார உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் பிரார்த்தனை செய்துட்டு அவங்களுடைய பேர் என்ன அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களுடைய ராசி என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலையுமே நல்ல மாற்றங்கள் தான் வந்து கிடைக்க இருக்குது. தொடர்ந்து நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானை வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பணத்திற்கு காரகனாக இருக்கக்கூடியவர். உங்களுக்கு பண வரவுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நிறைய வ வகைகளில் உங்களுக்கு வரவுகளை கொடுப்பாரு. ஸோ அதெல்லாம் நீங்கள் சரியான வழியில் பயன்படுத்திக்கோங்க. நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஐந்து ஆண்டு காலத்துக்குள்ள ரிஷபராசினிகளுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பான இடத்துக்கு வந்து போகும். எவ்வளவு கடன் சுமை இருந்தாலும் அது படிப்படியாக குறையிறத நீங்களே வந்து உணர முடியும். அந்த மாதிரி நல்ல அமைப்புகளோட கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களை இனிமேட்டுக்கு அசைச்சிக்கவே முடியாதுங்க.
ஸோ நல்ல முன்னேற்றம், வாழ்க்கையில் ஏற்றம், இதெல்லாம் உங்களுக்கு நிறைந்த காலகட்டங்கள் நெருங்கியாச்சு. ரிஷபராசினியர்களாகிய நீங்கள் இந்த பதிவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களானது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான். அதையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் இனி வரக்கூடிய அடுத்தடுத்த சுவாரஸ்யமான பதிவுகளை எல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்காக மறக்காமல் சேனலோடு இணைந்திருங்க. அடுத்தடுத்த பதிவுகளை தொடர்ந்து பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.